பஞ்சாப் மாநிலத்தை ஒட்டிய எல்லைப் பகுதியில் அத்துமீறி நுழைய முயன்றவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, எல்லையில் அத்துமீறியவர் தற்போது சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
இந்தியா தொடர்ச்சியான இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு வருது. பாகிஸ்தான் மீது பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில பாகிஸ்தானியர் ஒருவர் வந்து பஞ்சாப் மாநிலம் வழியாக இந்தியாவுக்குள் நுழைய முயன்றதாக ஒரு மிக முக்கியமான ஒரு இந்த சுட்டுக் கொல்லக்கூடிய சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக ராணுவம் தீவிரமான ஒரு பாதுகாப்பு பணியில வந்து இருக்கக்கூடிய நிலையில பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல அந்த எல்லைகள் வந்து இன்னுமே வந்து கடுமையான முறையில் வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில இந்த பஞ்சாப் மாநில எல்லை ஒட்டிய பகுதியில வந்து அத்துமீறி நுழைய முயன்ற பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நபரை வந்து இந்திய ராணுவத்தை சேர்ந்தவர் வந்து சுட்டுக் கொலை செஞ்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.